அதிக வருமானமும் காட்டுது உங்களுக்கு இந்த மாதத்தில். அதனால் வந்து வருமானம் வந்து குறைய கிடையாது. ஆனால் வருமானத்துக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட செலவு அதிகமாக இருக்குது. வருமானம் ஒரு பங்குனா 2-3 பங்கு அளவு செலவு இருக்கிறதுனால வந்து ஆனால் சமாளிக்கிற திறமை இருக்குது, சமாளிச்சுடுங்க. அதை பற்றி கவலையே படாதீங்க. நீங்கள் உங்களுக்கு எல்லாமே நீங்கள் நினச்சதில் கைக்குடி வரும். அந்த மாதம் சொத்து வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வாகனங்களை வாங்கலாம். இந்த மாதிரி ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தால் பொருள்கள் இந்த மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் வாங்க. எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட பொருள் வாங்கலாம். அதெல்லாம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்குதுங்க ஐயா. நீங்கள் இந்த மாதம் வந்து பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அது பிள்ளைகளுக்கு வந்து ஆரோக்கியம் நல்லா இருக்குது. பிள்ளைகளுக்கு வேண்டியதை வாங்கி கொடுங்க. பட்டாசு வெடிக்கும் போது பார்த்து பட்டாசு வெடி, தீபாவளி வரதுனால பிள்ளைகளுக்கெல்லாம் பட்டாசு வாங்கி கொடுப்பீங்கல்ல, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக வெடிக்கணும் நீங்கள். குரு வாழ்க, குருவே துணை. அக்டோபர் மாதம் 2024க்கு உண்டான பலனை நாம் இப்போது காண இருக்கிறோம். மீனராசி உங்கள் ராசியிலே வந்து பார்த்தோம்னாக்கா ராகு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. ராகு பகவான் அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஆக நடக்குதுனாக்கா சில உடம்பு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பார். அதே மாதிரி பார்த்தா சிந்தனைகள், விதவிதமான சிந்தனைகள், தேவையில்லாத ஆசைகளை வளர்த்து விடுவார். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் அடிமையாயிடாதீங்க. அதை அடிமையாயிட்டாங்கன்னா அதெல்லாம் பாதிப்பு வரும். அதனால் வந்து அந்த தேவையில்லாமல் ஆசை பாசங்களை எண்ணத்துக்கு வழியே விடாதீங்க நீங்கள் ஐயா. அது வந்து உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. அதே மாதிரி தான் அதே மாதிரி நான் இவர்கள் படிக்கிறவங்களுன்னு பார்த்தீங்கன்னா, படிக்கும் வயசில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் படிப்பு தடை போடுவார், தடங்களை பண்ணுவார், மாற்று வழியில் திருப்பி விட்டுருவார் படிக்க இளைஞர்களை. அதனால் வந்து புத்திசாலித்தனமாக கூடாத நண்பர்கள் கூடாமல் கொஞ்சம் பக்குவமாக இருக்க பாருங்கள் நீங்கள். அதான் வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கு போலீஸ் வேலை உடனடியாக கிடைக்குங்க ஐயா. வேலை கிடைக்கிறவங்க போலீஸ் வேலையை ட்ரை பண்ணலாம் இளைஞர்கள். ஆண்களாக இருந்தாலும் பெண்கள், ஆண்கள் வந்து போலீஸு, பெண்களும் பொன் போலீஸ் உடனே கிடைக்கும். பெண் போலீஸ் வேலைக்கு போன ஆசை ஆர்வம் இல்லவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க ஐயா. இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு உண்டான வேலையை நீங்கள் ஆரம்பிக்கலாம். நீங்கள் பெண் போலீஸ் வேலைக்கு. திருமணம் ஆகாதவங்களுக்கும் தாமதம் தான் ஆகுங்க ஐயா. அதனால் வந்து வருத்தப்படாதீங்க. கூடிய விரைவில் அடுத்த இன்னும் 2 மாதத்தில் உங்களுக்கு கைக்கூடி கிடைக்கும். இந்த மாதத்தில் வந்து ஒரு 10ஆம் தேதி பிறகு ஒரு நல்ல செய்தி வரும். நீங்கள் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஆண் பெண் இருபாலுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். அதே மாதிரி காதல் செய்பவர்களுக்கு கொஞ்சம் காதல் வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அதை கொஞ்சம் பக்குவமாக டீல் பண்ணுங்கள். காதலர்களை வந்து பக்குவமாக தான் டீல் பண்ணணும். கொஞ்சம் பார்த்து நடந்துங்க நீங்கள். அடுத்து வந்து வயசானவங்களை பார்த்தோன்னாக்கா வயசானவங்களுடைய ஆதரவு வந்து ஆரோக்கியமாக இருக்குது, ஆயுசு நல்லா இருக்குது. உடம்பு சின்ன சின்ன உபாதைகள் இருந்தாலும் வந்து பாதிக்கிற அளவு ஒன்றும் இல்லைங்க இல்லையா. அதனால் வயசானவங்க ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. குடும்பத்தில் வந்து பார்த்தோம்னாக்கா கும்பராசினியர்கள் குடும்பத்தில் வந்து கொஞ்சம் சொத்தாலே பிரச்சனை காட்டுதுங்க ஐயா. சொத்து பிரச்சனை இருக்குது. ஸோ அது வந்து கூடிய விரைவில் சரியாயிடும். அதனால் வந்து வருத்தப்பட வேண்டாம். அதெல்லாம் சரியாக சொத்து பிரச்சனை வந்து அது வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆகிற காலம் கைகூடி வரும் உங்களுக்கு. அதான் அக்கம் பக்கம் பங்காளி ஒரு பழகுற ஆளுங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லது சொல்கிற மாதிரி வேட்டு வைப்பாங்க. அதனால் யார் எது சொன்னாலும் நீங்கள் அப்படியே ஏற்றுக்காதீங்க. என்ன சொல்கிறாங்க, நல்லது சொல்கிறாங்களா கெட்டது சொல்கிறாங்களா, நமக்கு பயன்படுமா பயன்படாதா அலசி ஆற வச்சு ஒரு முடிவு எடுங்க. யார் என்ன சொன்னால் அப்படியே கேட்டுக்காதீங்க. அந்த மாதம் 15ஆம் தேதி பிறகு ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அந்த நல்ல செய்தி நீங்கள் எதிர்பார்த்த செய்தி கண்டிப்பாக கைகூட்டி வரும் உங்களுக்கு. அதான் சொத்து அதான் வாங்குற ஐடியா இருந்தால் இந்த மாதம் வாங்கலாங்க ஐயா. அக்ரிமெண்ட் போடலாம். சொத்துக்கு வாய்ப்பு நல்லா இருக்குது. சொத்து வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வாகனங்களை வாங்கலாம். இந்த மாதிரி ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தால் பொருள்கள் இந்த மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் வாங்க. எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட பொருள் வாங்கலாம். அதெல்லாம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்குதுங்க ஐயா. நீங்கள் இந்த மாதம் வந்து பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அது பிள்ளைகளுக்கு வந்து ஆரோக்கியம் நல்லா இருக்குது. பிள்ளைகளுக்கு வேண்டியதை வாங்கி கொடுங்க. பட்டாசு வெடிக்கும் போது பார்த்து பட்டாசு வெடி, தீபாவளி வரதுனால பிள்ளைகளுக்கெல்லாம் பட்டாசு வாங்கி கொடுப்பீங்கள்ல, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக வெடிக்கணும். நீங்கள் கூட இருந்து அவங்களுடைய பாதுகாப்பாக நிற்கணும்னு செஞ்சுக்கலாம். நீங்கள் பாதுகாப்பு பண்ணிக்கலாம் குழந்தைங்களுக்கு. தண்ணியால் ஒரு கண்டம் வருங்க ஐயா. வந்து இந்த தண்ணி வந்து தண்ணிக்கு உங்களுக்கு ஆகாதுங்க ஐயா. இந்த ராசிக்காரர்களுக்கு அம்மா ஆகாதுங்க. அம்மாவுடைய உறவு சிறப்பாக இல்லை. அதனால் வந்து கொஞ்சம் பக்குவமாக பார்த்து நடந்துங்க. தண்ணிக்கிட்ட போகாதீங்க, தண்ணிக்கிட்ட விளையாடாதீங்க. இதெல்லாம் வந்து எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வளர்பிறை சந்திரன் உங்களுக்கு ரொம்ப ராசியாக இருக்குங்க ஐயா. அமாவாசை கழிச்சு வர மூன்றாவது நாள் வர வளர்பிறை சந்திரனை நீங்கள் பார்க்கறது ரொம்ப சிறப்பு உங்கள் ராசிக்கு. அது வந்து நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். நீங்கள் பார்க்கலாம், உங்கள் குடும்பத்தார்கள் பார்க்க வைக்கலாம் ஐயா. அது ஆரோக்கியம் நல்லாவும், அதனால் ஆரோக்கியம் கை கூடும். மனைவிக்காரருக்கு உங்களுக்கு வாக்குவாதம் நிறைய காட்டுதுங்க. மனைவிக்கு உங்களுக்கு உறவு சிறப்பாக இல்லை. நண்பர்கள் தாய் மாமா உறவு சிறப்பாக காட்டல, அப்பா கூட உறவு சிறப்பாக காட்டல. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக இருக்குது. மனைவி, நண்பர்கள், அப்பா இந்த உறவெல்லாம் கொஞ்சம் மைனஸில் போயிட்டு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து நீங்கள் அனுசரித்து இந்த உறவு நல்லா மேம்படாத மாதிரி நீங்கள் பக்குவமாக எடுத்து சொல்லி அவங்க வழியில் போட்டு நீங்கள் பிடிக்கணுங்க ஐயா. இல்லைனாக்கா அங்கே கொஞ்சம் கொஞ்சம் வாக்குவாதங்கள் நடக்கும், தேவையில்லாத மனஸ்தாபங்கள் உண்டாகும், தேவையில்லாத வருத்தங்கள் வரும். இதெல்லாம் நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருந்துக்கலாம். நீங்கள் சுப செலவு, வீண் செலவு, ஹாஸ்பிட்டல் செலவு நிறைய இருக்குதுங்க ஐயா உங்களுக்கு. அதனால் வந்து அது வராமல் இருக்கிறது பார்த்துக்கணுமா. நீங்கள் பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள், பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள், இல்லை ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள். இதுவும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா திடீர் ஒரு பண வரவும் காட்டுதுங்க ஐயா உங்களுக்கு. திடீர்னு வந்து நீங்கள் எதிர்பார்க்காத, நீங்கள் எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. அது மாதிரி ஒரு பண வரவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அந்த பண வரவு வந்துட்டுனா நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். கடன் அதிகமாக வாங்காதீங்க. கடனுக்கு உங்களுக்கு ராசி கிடையாது. அதிகமாக கடன் வாங்காதீங்க. தேவைக்கேற்ற மாதிரி வாங்கி அது கொடுக்குற வழியை பாருங்கள். நீங்கள் கடன் சுமை ஏற்றுக்காதீங்க. கடனும் யாருக்கும் கொடுக்காதீங்க. உங்களுக்கு வந்து கடனுக்கும் உங்களுக்கும் ஆகாது. அதனால் வந்து கொஞ்சம் அந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க ஐயா. குலதெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்குதுங்க. தெய்வத்தில் வந்து பார்த்தோன்னா முருகர் வழிபாடு சிறப்பாக இருக்குதுங்க ஐயா. தெய்வத்திற்கு ஆண் தெய்வத்துக்கு ஒரு வேண்டுதல் வச்சுருக்கிறீங்க ஐயா. அது வந்து குறையா நிற்கிது. அந்த வேண்டுதலை உடனடியாக நிறைவேற்றுங்க. குடும்ப சில பிரச்சனைகளை, சில தடங்கள் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக விலகும். வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்கும் உங்களுக்கு, கண்டிப்பாக கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு போனோம்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கல, கண்டிப்பாக வேலை கிடைக்குங்க. ஆரோக்கியத்திலும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. நல்லா துணிச்சலாகவும் இருப்பீங்க.
துணிச்சலாகவும் தைரியமாக எதையும் செய்கிறீங்க. அந்த துணிச்சலே உங்களுக்கு சில நேரத்தில் வினையாக வந்து மாறிடும். அதனால் வந்து துணிச்சலை கொஞ்சம் பக்குவமாக ஹேண்டில் பண்ணுங்க ஐயா நீங்கள். அதனால் வந்து உங்களுக்கு லாபம் தான் கிடைக்கும். தொழில்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கல்வித்துறையிலேருந்து சிறப்பாக கல்வித்துறையில் பேங்க்கில் வேலை செய்கிறவங்க இதெல்லாம் வந்து அருமையாக இருக்குது. யூனிஃபார்ம் போடாத தொழில் செய்கிறவங்க எல்லாருமே அருமையாக இருக்குதுங்க. யூனிஃபார்ம் மட்டும் செய்கிறவங்க மட்டும் கொஞ்சம் பக்குவமாக தொழிலில் நடத்தணுங்க ஐயா. கூட இருந்தால் வேலை செய்கிறவங்க பிரச்சனைகள் வரும், நண்பர்களால் பிரச்சனை வரும். இதனால் யூனிஃபார்ம் போட்ட தொழிலுக்கு கொஞ்சம் இந்த மாதம் அவ்வளோ சிறப்பாக இல்லை. யூனிஃபார்ம் போடாத தொழில் செய்கிறவங்க, அரசு வேலையில் இருக்கிறவங்க, ப்ரைவேட்டாக வேலை செய்கிறவங்க இதெல்லாம் வந்து அருமையாக இருக்குதுங்க ஐயா. அதிக வருமானமும் காட்டுது உங்களுக்கு இந்த மாதத்தில். அதனால் வந்து வருமானம் வந்து குறைய கிடையாது. ஆனால் வருமானத்துக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட செலவு அதிகமாக இருக்குது. வருமானம் ஒரு பங்குனா 2-3 பங்கு அளவு செலவு இருக்கிறதுனால வந்து ஆனால் சமாளிக்கிற திறமை இருக்குது, சமாளிச்சுடுங்க. அதை பற்றி கவலையே படாதீங்க நீங்கள். உங்களுக்கு எல்லாமே நீங்கள் நினச்சதில் கைக்குடி வரும். அந்த மாதம் அருமையாக இருக்குதுங்க ஐயா. லாபகரமான ஒரு மாதம் தான் உங்களுக்கு. அதனால் சிறப்பாக இருங்க. ஒன்று மைனஸான சொன்ன பாயிண்ட் மட்டும்தான் நண்பர்கள், மனைவிகள், அப்பா, அது 3 பேரால் தான் உங்களுக்கு பிரச்சனை காட்டுது. அதை மட்டும் அந்த பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம். அந்த மாதம் அக்டோபர் மாதம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான மாதமாக அமையும். அதே மாதிரி இந்த மாதத்தில் பிறந்த நாள் காணும் நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். கணவன் மனைக்குள்ளே இந்த சில சங்கடங்கள் இருக்குது இல்லையா, அதை நிவாரணம் செய்யறதுக்கு நீங்கள் சிவன் கோயிலில் போயிட்டு மேற்கு பார்த்த மாதிரி விளக்கு போடுங்க ஐயா. கண்டிப்பாக வந்து கணவன் மனைவி ஒற்றுமை கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். உங்களை அருகாமையில் இருக்க சிவன் கோயிலில் போயிட்டு மேற்கு பார்த்து அகல் விளக்கு ஏற்றுங்க. ஏற்றிட்டு மனைவி பேரும் கணவன் பேர் சொல்லி நீங்கள் வழிபட்டீங்களாக்கா உங்களுக்குள்ளே அந்த ஒற்றுமை தானாக ஆட்டோமேட்டிக்காக விரோதம் இருங்க, ஒற்றுமை ஆகிடுங்க ஐயா. அந்த மாதத்தை நல்லா நல்லா அருமையாக அமைய உங்களுக்கு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.